ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது குட்டி சாத்தான் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து பல வகைகளில் பல பேச்சுகள் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள், கண்ணுக்கு புலப்படாத எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி தான் குட்டி சாத்தான் அப்படின்றது வந்து ஏவலுக்காக பயன்படுத்துகிற ஒரு சாத்தானாக வந்து கருதப்படுது. அது மட்டுமே இல்லாமல் அந்த குட்டி சாத்தானை அழைக்கிறதுக்கு 48 நாள் அதுக்கான பூஜைகளும் மந்திர உச்சாரணையும் பண்ணும்போது 48வது நாள் நம்ம கண்ணு முன்னாடியே வந்து நிற்குமாங்க. இந்த 48 நாளுன்றது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆத்தங்கரையில் வச்சு பண்ணணும் அப்படின்றது தான் இதில் சொல்லியிருக்க நிபந்தனையாகவும் 48வது நாள் கடைசி நாள் முடியும் போது நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்குமாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய உருவம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தலையும் உடலும் பெருசாகவும் கை கால்கள் வந்து ரொம்ப மெலிஞ்சு சின்னதாகவும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அருவருப்பான ஒரு சின்ன ஒரு சாத்தானாக இருக்க ஒரு விஷயந்தான் இந்த குட்டி சாத்தானுங்க. இது மட்டுமே இல்லாமல் மந்திரம் படித்தாலே வந்து நிற்கும் அப்படின்றது எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அது மட்டுமே இல்லாமல் முதல் நாளே வரும்போது அதுக்கு என்ன வேணும், அதோடைய தேவையை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்றத முடிவு பண்ணிட்டு தாங்க இதை அழைச்சிட்டு போகணும். ஏன்னா இது இருக்க இடம் கண்டிப்பாக விளங்கவே விளங்காது. இதை யார் பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்டது செய்யறதுக்காகவும் பணம் வந்து நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, சொகுசான வாழ்க்கை வாழணும் அப்படின்றது இதோடைய ஆழம் தெரியாமல் இதோட பிரச்சனைகள் தெரியாமல் இதை அழைக்கிறவங்க தாங்க ரொம்பவே ஜாஸ்தி. அதாவது குட்டி சாத்தான் அப்படின்றது வந்து எல்லா ஏவலுக்கும் பயன்படுத்துகிற ஒரு அதீதமான வல்லமை இருக்க ஒரு சாத்தானாவே தாங்க இருக்குது. அதாவது என்ன வேலை கொடுத்தாலும் எந்த ஏவல் கொடுத்தாலும் அதை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிறதுல குட்டி சாத்தான் நிகர் குட்டி சாத்தான் மட்டுமே தாங்க. இதன் படைப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கெட்டது செய்யறதுக்காக தான் படைச்சிருக்காங்க அப்படின்றது தான் இதில் இருக்க விஷயம். ஸோ இந்த குட்டி சாத்தானை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நான் பேச விரும்பலை. இருந்தாலும் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னும் போது இந்த விஷயமும் நீ டெலிகாஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சு, அதுதான் நான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.